நாட்டு மக்களுக்கு மகாவீர் ஜெயந்தி வாழ்த்துக்களை பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அகிம்சை, உண்மை மற்றும் இரக்கத்தை எப்போதும் வலியுறுத்திய பகவான் மகாவீரரை நாம் அனைவரும் வணங்குகிறோம் என்று கூறியுள்ளார். அவரது கொள்கைகள் உலகம் முழுவதும் உள்ள எண்ணற்ற மக்களுக்கு பலத்தை அளிப்பதாக தெரிவித்துள்ள பிரதமர், அவரது போதனைகள் சமண மதத்தால் அழகாக பாதுகாக்கப்பட்டு பிரபலப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பகவான் மகாவீரரின் தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்ற மத்திய அரசு எப்பொழுதும் பாடுபடும் என்று கூறியுள்ள பிரதமர், கடந்த ஆண்டு பிராகிருத்தத்திற்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கியதையும் நினைவு கூர்ந்துள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மகாவீரரின் போதனைகள் நம் வாழ்வில் ஏற்படுத்திய ஆழமான தாக்கத்தை பற்றி சிந்திப்போம் என்று தெரிவித்துள்ளார். அவரது அகிம்சை, கருணை மற்றும் அமைதி பற்றிய செய்தி தற்போது மிகவும் பொருத்தமானது என்றும், அவரது வாழ்க்கையையும் மரபையும் போற்றி அவரது கொள்கைகளை பின்பற்றி நடப்போம் என அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பின் தாக்கம் எவ்வாறு இருக்கும் என்பது இன்னும் தெரியவில்லை என்று கூறியுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், நடப்பாண்டு இறுதிக்குள் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதே நிலைமையை கையாள்வதற்கான இந்தியாவின் வியூகம் என்று தெரிவித்துள்ளார். தில்லியில் தனியார் ஆங்கில தொலைக்காட்சி சார்பில் நடைபெற்ற மாநாட்டில் அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், வர்த்தக பிரச்சினைகள் குறித்து ட்ரம்ப் நிர்வாகத்துடன் விரைந்து பேச்சுவார்த்தை நடத்த தீர்மானித்துள்ளதாக கூறினார். இருதரப்பும் வெளிப்படையாகவும் மிக ஆக்கப்பூர்வமாகவும் உள்ளதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதே நிலைமையை கையாள்வதற்கான நமது வியூகம் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். கடலூர் அருகே தனியார் பேருந்தும் அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் இருபது பேர் காயமடைந்தனர். சிதம்பரம் அடுத்த புதுச்சத்திரம் பகுதியில் இன்று அதிகாலை ஆறு மணிக்கு தனியார் பேருந்து கடலூரில் இருந்து சிதம்பரம் நோக்கி வந்த அரசு விரைவு பேருந்தின் பின்புறத்தில் மோதியது. இதில் பேருந்தில் பயணம் செய்த சாத்தப்பாடியைச் சேர்ந்த உதயகுமார், பூண்டியாங்குப்பம் அமிர்தவல்லி உட்பட இருபது பேர் காயமடைந்தனர். நல்வாய்ப்பாக உயிர் சேதம் எதுவும் நிகழவில்லை. மறைந்த முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அவரது குடும்பத்தினரை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. வழக்கில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து விசாரணை நடத்த சேலம் நீதிமன்றத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வீரபாண்டி ஆறுமுகம் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தனர். நிதி நிறுவன மோசடியில் ஈடுபடுவோருக்கு கடும் தண்டனை விதிப்பது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் டிஜிபி, ஏடிஜிபி, உள்துறை செயலாளர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிதி நிறுவன மோசடியால் மக்கள் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை தொடர்பாகவும் நிதி நிறுவன மோசடியை தடுப்பது, பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது உள்ளிட்டவை குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
மகாவீர ஜெயந்தியை முன்னிட்டு வேலூரில் உள்ள சம்பவநாத் ஜெயின் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து அரிசியை கொண்டு வழிபாடு நடத்தினார்கள். பின்னர் மேளதாளங்கள் முழங்க மகாவீரர் சிலை மற்றும் திருவுருவப் படம் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் வைத்து குதிரைகள் முன்னே செல்ல மேளதாளங்களுடன் நடனமாடியபடி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. வேலூர் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற இந்த ஊர்வலத்தில் உயிர்களை கொல்லக்கூடாது, மது அருந்தக்கூடாது என மகாவீரரின் கொள்கைகளை கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தையில் காடுகள், மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம் மற்றும் சென்னை சுற்றுச்சூழல் துறை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சுற்றுச்சூழல் கல்வி திட்டத்தின் சார்பில் உழவர் சந்தையில் காய்கறிகளை வாங்க வரும் நகர்ப்புற பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு துணிப்பையை பயன்படுத்த வேண்டும் என வலியுறுத்தும் துண்டு பிரசுரம் விநியோகம் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
அமெரிக்காவில் இருந்து இன்று இந்தியாவிற்கு அழைத்து வரப்படும் பயங்கரவாதி தஹாவூர் ராணா திகார் சிறையில் அடைக்கப்படுவார் என என்ஐஏ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மகாராஷ்டிராவின் மும்பையில் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நவம்பரில் பாகிஸ்தானின் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் நூற்று அறுபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை திட்டமிட்டவர்களில் பாகிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்கரான டேவிட் கோல்மேன் ஹெட்லியும் ஒருவர். இவருக்கு உதவியதாக கனடாவைச் சேர்ந்த தொழிலதிபருமான தஹாவூர் ராணா மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. மும்பை தாக்குதல் தொடர்பாக அமெரிக்காவில் தொடரப்பட்ட வழக்கில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் ராணாவுக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் ராணாவை நாடு கடத்தும்படி அமெரிக்காவிடம் மத்திய அரசு கோரிக்கை வைத்தது. இது தொடர்பான மனுவை விசாரித்த அமெரிக்க உச்சநீதிமன்றம் அவரை நாடு கடத்த ஒப்புதல் அளித்தது.